இன்றைக்கு நாம் நடைமுறைப்படுத்தி வரும் வேலைக்கு உணவு திட்டத்தை அன்றைக்கே கொண்டு வந்து அமுல்படுத்தி பொதுமக்களுக்கு வேலை கொடுத்து உணவு வழங்கியவர்கள்தான் புதுக்கோட்டை சமஸ்தானத்தை ஆண்ட மன்னர்கள் என்று தமிழ்நாடு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு எஸ். ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் வாழும் பொதுமக்களிடம் வருமான வரி, விற்பனை வரி, தொழில் வரி ஆகியவற்றை வாங்காமல் ஆட்சி செய்தவர்கள்தான் புதுக்கோட்டை சமஸ்தானத்தைச் சேர்ந்த மன்னர்கள் என்றும், புதுக்கோட்டையில் நடைபெற்ற விஜயரகுநாத தொண்டைமான் நூற்றாண்டு தொடக்க விழாவில் மாநில அமைச்சர் திரு எஸ். ரகுபதி புகழாரம் சூட்டியுள்ளார். புதுக்கோட்டை சமஸ்தானத்தின் கடைசி மன்னராகவும் 3 முறை சட்டமன்ற தொகுதி உறுப்பினராகவும் இருந்த விஜயரகுநாத தொண்டைமானின் நூற்றாண்டு தொடக்க விழா புதுக்கோட்டை நகர்மன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மாநில அமைச்சர் திரு எஸ். ரகுபதி, மேனாள் மத்திய மாநில அமைச்சர், காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான திரு எஸ். திருநாவுக்கரசர், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம். எம். அப்துல்லா, சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுக்கோட்டை முத்துராஜா, கந்தர்வக்கோட்டை சின்னத்துரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பேசிய அமைச்சர் எஸ். ரகுபதி, மன்னர் பரம்பரையைச் சேர்ந்த விஜயரகுநாத தொண்டைமானின் மகன் கார்த்திக் தொண்டைமான், மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்த விஜயகுமார் தொண்டைமான் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய அமைச்சர் திரு எஸ். ரகுபதி, புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் மழை நீர் தங்கு தடையின்றி செல்வதற்கு வடிகால், வாய்க்கால், கழிவு நீர் செல்வதற்கு தனிப்பாதை வசதி, கல்வி வசதிகள் ஆகியவை அனைத்தும் செய்து கொடுத்து இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக இருந்தவர்கள் புதுக்கோட்டை மன்னர்கள் என்றும் அவர் தெரிவித்தார். நாம் இன்றைக்கு வேலைக்கு உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி நடைமுறைப்படுத்தி வருகிறோம். ஆனால் புதுக்கோட்டை சமஸ்தானத்திலேயே அன்றைய காலகட்டத்திலேயே இது இருந்தது என்றும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார். விழாவில் பேசிய மேனாள் மத்திய மாநில அமைச்சர் திரு எஸ். திருநாவுக்கரசர், புதுக்கோட்டையில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள்தான் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகமாக உள்ளது என்றும், கட்டிடம் மற்றும் அரசு மன்னர் கலை கல்லூரிகள், அரசு ராணியார் மகப்பேறு மருத்துவமனைகள், புதுக்கோட்டையிலுள்ள 99% கட்டிடங்கள் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தவிர அனைத்தும் மன்னர் குடும்பத்திற்கு சொந்தமான கட்டிடங்கள் என்றும், புதுக்கோட்டையின் குடிநீர் ஆதாரமாக இருந்த புதுக்குளம் நீர்நிலை திகழ்ந்து வருகிறது என்றும், புதுக்கோட்டை சமஸ்தானத்தை ஆண்ட மன்னர்கள் மக்களுக்கு வேலையும் வழங்கி உணவிற்கும் அவர்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு வேலைக்கு உணவு திட்டத்தை கொண்டு வந்து புதுக்கோட்டை முன் உதாரணமாக திகழ்கிறது என்றும் மக்களுக்கு எது தேவை, எந்த திட்டம் கொண்டு வந்தால் பொதுமக்கள் நலமுடன் வாழ்வார்கள் என்பதை அறிந்து புதுக்கோட்டை சமஸ்தானத்தை ஆண்ட மன்னர்கள் செயல்பட்டு வந்தார்கள் என்றும், புதுக்கோட்டை தனி சமஸ்தானமாக இருந்ததால் புதுக்கோட்டையில் உள்ளவர்களுக்கு அன்றைக்கு வருமான வரி கிடையாது, விற்பனை வரி கிடையாது என்பதால் அனைத்து முக்கிய நிறுவனங்களிலும் தலைமையிடமும் புதுக்கோட்டை சமஸ்தானத்தில்தான் இருந்தது என்றும் திரு திருநாவுக்கரசர் தெரிவித்தார். விழாவில் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கார்த்திக் தொண்டைமான் நன்றி கூறினார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.